Hi friends, காய்கறி குருமா எப்படி செய்யுதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். சப்பாத்திக்கு இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் 2 உருளைக்கிழங்கு, 2 கேரட், கொஞ்சமாக பீன்ஸ் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பாத்திரத்தில் போட்டு நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. காலிஃப்ளவர் வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கணும். ஒரு குடமிளகா எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா பெரிய சைஸ் வெங்காயம் 3 எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. 2 தக்காளி எடுத்துருக்கேன், அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, லவங்கம், கருவேப்பிலை போட்டுட்டு நீங்கள் வெங்காயம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணி நல்லா வதங்கணும். வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதங்கணும். வதங்கினோடனே 2 ஸ்பூன் வந்து வீட்டு மசாலா தூள், அப்புறம் 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணி லேசாக வதக்கி விடுங்க. வதங்கினோடனே நம்ம வேக வச்சு எடுத்த காய்கறியை இப்போ ஆட் பண்ணி கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு இதில் வேக வச்சு எடுக்கும்போது தண்ணியை வந்து நம்ம கீழே ஊற்றிடக்கூடாது. அதுலேருந்து கொஞ்சமாக நீங்கள் ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு கொதிக்க விடுங்க. இந்த மீன் டைமில் நம்ம தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றணும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் கூட கொஞ்சமாக கசகசா ஒரு 6 முந்திரி பருப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது கொதிக்கிற அந்த காய்கறியில் நம்ம தேங்காவை ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம வேக வச்சு எடுத்த காய்கறி தண்ணி மீதி இருந்ததுன்னா அதில் இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. 2-3 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா கொதித்ததும் இறக்கும்போது கொஞ்சமாக மல்லி இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி தூவி விடுங்க. சூப்பராக இப்போ ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். Bye friends.